தனது நிலத்தை அபகரிக்க கொலை மிரட்டல் விடுப்பதாக Indian Oil கார்ப்பரேஷன் அதிகாரி மீது நில உரிமையாளர் பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். நாகப்பட்டினத்தை சேர்ந்த பாஸ்கர் என்பவருக்கு சொந்தமான இடம் காரைக்கால் மாவட்டம் கீழ்வாஞ்சியில் உள்ளது. அந்த இடத்தில் வாடகை அடிப்படையில் 20 ஆண்டுகளுக்கு பெட்ரோல் பங்க் வைத்துக் கொள்ள IOC எண்ணெய் நிறுவனம் மூலம் ஒப்பந்தம் போடப்பட்டது. இந்நிலையில் ஒப்பந்த காலம் 2024ஆம் ஆண்டு முடிந்ததைத் தொடர்ந்து தனது இடத்தை ஒப்படைக்குமாறு IOC நிறுவனத்திற்கு பாஸ்கர் கோரிக்கை விடுத்தார். IOC நிறுவனம் அந்த இடத்தை நிலத்தின் உரிமையாளரான பாஸ்கரிடம் வழங்காமல் காலம் தாழ்த்தியது. பங்கை காலி செய்துவிட்டு அதனை நில உரிமையாளர் பாஸ்கரிடம் ஒப்படைக்க காரைக்கால் மாவட்ட நீதிபதிக்கும் அம்மாவட்ட ஆட்சியருக்கும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. அதனைத் தொடர்ந்து காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் பெட்ரோல் பங்க் அந்த இடத்தில் நடத்த அனுமதி இல்லை என்று கூறி லைசன்ஸை ரத்து செய்தார். இந்நிலையில் நிலத்தை ஒப்படைக்க வேண்டிய IOC நிறுவனம் கேரள முன்னாள் ஆளுநர் MOH ஃபரூக்கின் மகன் பஷ்ருதீனுடன் கூட்டு சேர்ந்து கொண்டு இடத்தை வழங்க முடியாது என அடியாட்கள் மூலம் மிரட்டல் விடுப்பதாக நில உரிமையாளர் பாஸ்கர் குற்றம் சாட்டியுள்ளார். தனது இடத்தை ஆக்கிரமித்து வைத்துள்ள அவர்களால் உயிருக்கு அச்சுறுத்தல் எழுந்துள்ளதாகவும் பரபரப்பு புகாரை முன்வைத்துள்ளார்.
எனக்கு சொந்தமான இடம் கீழவாஞ்சூர் பெட்ரோல் பங்க் அமைக்க 2004இல் IBB நிறுவனத்துக்கு வழங்கியிருந்தேன். 20 ஆண்டு கால குத்தகை முடிந்தும் அந்த நிறுவனம் என்னிடத்தில் இடத்தை ஒப்படைக்கவில்லை. அந்த நீதிமன்ற உத்தரவுப்படி அதனோட உரிமங்கள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டு விட்டது. ஆனால் அந்த இடத்தில் அடாக் டீலர் MOH Farooq Marakkayar Sun Basirudeen உள்ளே ஆக்கிரமித்து கொண்டும் IOC அதிகாரிகளுடன் கூட்டு சதியுடன் அந்த பங்கை செயல்படுத்த முயற்சிக்கிறார்கள். MOH dealer ADAC dealer Basiruddin என்னை அடியாட்களை வைத்து கொலை மிரட்டல் விடுக்கிறார். எனது இடத்தை ஆக்கிரமிப்பு செய்வதற்கு IOC நிறுவன அதிகாரிகளுடன் கூட்டு சதியில் ஈடுபட்டு எனக்கு மிரட்டல்கள் வருகின்றன. அந்த இந்தியன் ஆயிலில் பணிபுரிந்த வர்த்தக விற்பனை அதிகாரி தனக்கு சாதகமாக அந்த பங்கை MOH பசீருதீனுக்கு அடாக் டீலர் என்று கொடுத்து விட்டார். அவருக்கு அவர் மருமகன் என்ற உறவு முறையில் அந்த பங்கை கொடுத்துவிட்டு இப்பொழுது என்னை மிரட்டுகிறார்கள், கொலை முயற்சி எடுக்கிறார்கள். உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத சூழ்நிலை. எனக்கு பாதுகாப்பு வேண்டி நான் நாகப்பட்டினத்தில் உள்ள காவல்துறையும் புதுவை மாநிலத்தில் உள்ள காவல்துறை அதிகாரிகளுக்கும் புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் இல்லை.
இதனிடையே தனது இடத்தை மீட்டுத்தர வலியுறுத்தி புதுச்சேரி மாநில DGP அலுவலகத்திற்கும் நாகை மற்றும் காரைக்கால் SP அலுவலகத்திற்கும் பாஸ்கர் தனது புகாரை அனுப்பி வைத்துள்ளார். பெட்ரோல் பங்க் வைக்க வழங்கிய தனது இடத்தை தராமல் முன்னாள் ஆளுநர் மகனுடன் சேர்ந்து IOC அதிகாரிகள் அடியாட்கள் மூலம் கொலை மிரட்டல் விடுப்பதாக நில உரிமையாளர் புகார் தெரிவித்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.